Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு விவாகரத்து பெற்ற மகள் தன் தந்தையின் ஓய்வூதிய தொகையை வந்து பெற முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. இது தந்தை மட்டும் இல்லை, அவங்க தாய் தந்தை யாராக இருந்தாலும் அவங்க வந்து ஆஃப்டர் the retirement ஓய்வூதிய பணத்தை வந்து பெற்றிருப்பாங்க. ஒருவேளை அந்த அவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் லீகலைஸாக ஒரு விவாகரத்து பெற்ற மகள் வந்து அந்த ஓய்வூதிய தொகையை வந்து வாங்க முடியுமான்ற மாதிரி அந்த இதில் பாதிக்கப்பட்ட அந்த பர்சன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா because அவங்களுக்கு வந்து சில இடத்துல அந்த பென்ஷன் ஸ்கீமை அப்ளை பண்ணும்போது டினை ஆயிருக்கு. ஸோ அதற்கான ரீசன் என்ன, நாங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு சொன்னால் எலிஜிபிலிட்டி வந்து இருக்கா? ஸோ இந்த மாதிரியான நிறைய விதமான கேள்விகள் கேட்டிருக்கீங்க. சில இம்பார்ட்டன்ட் திங்ஸை வந்து நம்ம எடுத்து அதுக்கான டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயுமே உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். ஸோ இதற்கு உரிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அண்ட் then வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு தெரிஞ்சாலே இதற்கான விளக்கம் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டில் பிட்டிஷன் சைடில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன மாதிரியான கேஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க, அவங்க என்ன அப்போசிஷன் சொல்கிறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். நம்ம இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தந்தை அவர் வந்து கிட்டத்தட்ட ஓய்வூதிய காலம் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு ஜாபை. ஏன்னா சில பேர் வந்து விஆர்எஸ் வாங்கிட்டும் அந்த ஜாபை கம்ப்ளீட் பண்ணி பென்ஷன் வாங்குவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் அவர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. Fifty eight to sixty years each state and then central government order பிரகாரம் அவர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஓய்வூதிய தொகையை வந்து as per the pension scheme அவருடைய எல்லா பெனிஃபிட்டும் வந்து வாங்கிட்டு இருக்காரு. ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக அந்த ஓய்வூதிய பணம் வாங்கினதுக்கப்புறம் அவர் வந்து இறந்துடுறாரு. இப்போ அவர் இறந்த இறந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாயாருக்கு பொதுவாக வந்து பை லீகலைஸில் ஃபஸ்ட்டு பெனிஃபிஷரி அவங்கள தான் கொடுப்பாங்க. இந்த பர்டிகுலர் கேஸில் அவங்களுடைய தாயாரும் இல்லை. அப்போ அடுத்த வந்து வாரிசுதாரர்களில் ஒருவேளை மேரேஜ் ஆகாமல் பிலோ the ஏஜ் இருக்கக்கூடிய அந்த பர்சன்களுக்கு இது எலிஜிபிலிட்டி ஆகும். பட் இந்த சினாரியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்சன், இந்த பெண்மணிக்கு வந்து மேரேஜ் ஆயிருக்கு, ஆனால் விவாகரத்தாகி தனியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் தனக்கு வந்து அந்த பென்ஷன் ஸ்கீம் வேணும்னு சொல்லி பென்ஷன் ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்குறாங்க. அவங்க வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு அந்த மனுவை வந்து நிராகரிக்கிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் மேரேஜ் ஆயாச்சு, ஏற்கனவே ஒரு அமௌண்ட் வந்து ஜீவனாம்சம் வந்து பெற்றிருப்பாங்க, இல்லை ஒரு அமௌண்ட் செட்டில்மெண்ட்டாக வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரியான ரீசனை முன் வச்சு அவங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இதை எதிர்த்து ம மல்டிபிள் டைம்ஸ் வந்து அவங்க அந்த பர்டிகுலர் கவர்மெண்ட் ஜா ஆஃபீஸில் முறையிடுறாங்க. அண்ட் then வந்து அப்போஸ் பண்ணி அவங்களோட ஹையர் அஃபிஷியலுக்கும் டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக இவங்க வந்து அங்கே டினை பண்ணப்படுறாங்க. ஸோ இதை ஃப்ரஸ்ட்ரேட் ஆன அவங்க வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. ஸோ நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் கவர்மெண்ட் சைடில் ஒரு வழக்கு தொடரும்போது நம்ம வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸ் கொடுத்து அவங்களும் வந்து அந்த வழக்கில் வந்து ஜென்ரல் வழக்கு மாதிரி அவங்களும் வருவாங்க. ஆப்போசிட் பார்ட்டி நீங்கள் கொடுக்கக்கூடிய பெட்டிஷனுக்கு அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. ஆஸ் யூஷுவல் கேஸ் வந்து நடக்கும். பட் அவங்க வந்து அகெயின் ஏற்கனவே டினை பண்ண ரீசன்ஸை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த பர்சன் வந்து டிவோர்ஸ் ஆன பர்சன், இவங்களுக்கு வந்து சட்டப்படி ஆல்ரெடி ஒரு ஜீவனாம்சம் வந்து பெற்றிருக்காங்க. இவங்க அந்த பர்டிகுலர் தந்தையோட வருமானத்தை நம்பி மட்டும் இருக்கக்கூடிய பெண்மணி கிடையாது. அப்போது ஈவந்தோ இவங்க டிவோர்ஸ் ஆன பர்சனாக இருந்தாலும் அதை சார்ந்த அந்த தந்தையோட பென்ஷனை மட்டுமே சார்ந்த ஒரு பர்சனாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு தொழில் புரியுறாங்க. அந்த தொழிலிருந்து ஒரு பேசிக்கான ஒரு வருமானம் வருது. ஸோ அதை வந்து இவங்க பை இன்கம் டேக்ஸ் ரிப்போர்ட்டில் வந்து அதையும் வந்து கேதர் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே முன்வைத்து தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து நாங்கள் வந்து டினை பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்களுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இவங்க சைடு அட்வொகேட் பட் எது என்னதான் இருந்தாலும் தந்தைக்கு அடுத்தது வாரிசு, இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிங் பர்சன் வந்து கிடையாது இப்போது. அதனால அந்த பென்ஷன் ஸ்கீமை வேற பெனிஃபிட்டை இவங்களுக்கு தரணும்னு சொல்லி அவங்க முன்வைக்கிறாங்க. கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் பாயிண்ட்ஸ், ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி வாரிசுதாரர்களை மேரேஜ் ஆன பர்சன்களுக்கு அவங்களுக்கு இந்த பென்ஷன் ஸ்கீமை கொடுக்கணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு விஷயம் அந்த தந்தையின் பென்ஷனை மட்டுமே அவங்க வந்து சார்ந்து இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இவங்களுக்கு வேறு எந்த தொழிலும் கிடையாது, இவங்களுக்கு மாதம் ஜீவனாம்ச வருமானம் வந்து இவங்க ஏற்கனவே இவங்க அந்த விட்டு போன ஹஸ்பண்ட் வந்து கொடுக்கல. ஸோ ப்ளஸ் இவங்களுக்கு எந்த ஒரு தொழிலும் நடக்கலை, இவங்களுக்கு வேற எந்த ஒரு வருமானமும் கிடையாது, ஒரே வருமானம் இவங்க தந்தையோட வருமானத்தை நம்பி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதாரத்தை வந்து நீதிமன்றம் வந்து கேட்குறாங்க.
பட் இந்த பர்டிகுலர் ஆதாரத்தை அந்த பர்சனால் கொடுக்க முடியல. ஸோ இவங்க சைடு வாதாடின அட்வொகேட் அந்த அந்த கேஸை வந்து ஃபைல் பண்ண அந்த பெண்மணியால் வந்து கொடுக்க முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட ப்ராப்பரான கவர்மெண்ட் கிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது, இன்கம் டேக்ஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது, இவங்க ஃபைல் பண்ண ரெசிப்ட். நீங்கள் ஈவன் தோ ஃபைல் பண்ணலைனாலும் உங்களோட டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ் அந்த வருமான வரித்துறையை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்போ எடுத்து பார்க்கும்போது எங்கெங்கிறதெல்லாம் இவங்களுக்கு அதர் சோர்ஸ் இன்கம் வருது, எல்லா டீட்டெயில்ஸையும் பார்க்கும்போது ஸோ சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது அப்படின்றத ஈஸியாக வந்து ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு மெயினான ஆதாரம் இருக்கிறதுனால அந்த ஈஸியாக வந்து ஆப்போசிட் பார்ட்டி, that means இந்த கவர்மெண்ட் சைடில் இது எல்லாமே முன் வைக்கிறாங்க. ஸோ இதை டினை பண்ணுறதுக்கு இந்த பெண்மணியால் வந்து முடியவே இல்லை. ஸோ அந்த காரணத்தினால அவங்க வந்து அந்த இந்த கேஸில் வந்து ஃபெயிலியர் அடைகிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் தந்தையோடையோ இல்லை தாயோடையோ அவங்க ஃபேமிலி பென்ஷனாக இருக்கும்போது அவங்க வாங்குறாங்கன்னு சொன்னால் எய்தர் பிலோ the maturity ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கலாம், இல்லை அவங்க படிப்பறிவு இல்லாத வேலை செய்யாமல் வேறு எந்த ஒரு இன்கமும் இல்லாமல் இந்த தந்தையோட இன்கம் மட்டுமே நம்பியிருக்க ஒரு பெண்மணியாக இருக்கலாம். மேரேஜ் ஆகியிருக்க பெண்மணியால் வாங்க முடியாது. ஒருவேளை வந்து விடோவாக இருக்காங்க, டிவோர்ஸியாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அகெயின் வந்து கம்ப்ளீட் வெரிஃபிகேஷனில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு வேறு எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை, உங்கள் வாழ்வாதாரமே அந்த அவங்க பெனிஃபிட்டை மட்டுமே நம்பி இருக்குது. அதாவது பென்ஷன் ஸ்கீமோட உங்கள் தாய் தந்தையர் எவர் ஒருவரோ அவங்களுடைய பென்ஷன் ஸ்கீமை மட்டுமே நம்பி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருக்கும். ஸோ இந்த வழக்கில் இவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம், அந்த ஜட்ஜ்மெண்ட் பாயிண்டில் ஒரு நபருக்கு நீங்கள் எலிஜிபிள்னா அவங்களை சார்ந்த அது மட்டுமே சார்ந்த ஒரு வருமானமாக இருக்கணும். எக்ஸாம்பிள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்க மாதிரி தந்தையோ தாயோ அவங்களுடைய வருமானம் பெனிஃபிட் பென்ஷனரி பெனிஃபிட்டில் வருமானத்தை வைத்து தான் இந்த பெண்மணி வாழக்கூடிய வசதி தான் இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணால் மேபி எலிஜிபிள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, வேறு எந்த ஆதாரமும் இல்லாத பட்சத்தில். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.